அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ரமேஷ். ஒரு ஜோதிட ஆராய்ச்சி மாணவன். ஏஎல்பியில் பேசிக் அண்டு இப்போ அட்வான்ஸ் வகுப்பு முடிச்சிருக்கேன். எனக்கு ஏஎல்பி எப்படி அறிமுகம்னா, என்னுடைய நண்பன் தயாநிதி அவர்களுடைய ஒரு அறிமுகத்தில் வந்து ஐயா pothuvudaimoorrthy சாரையும் ஏஎல்பியை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு இந்த வகுப்பில் ஜாயின் பண்ணேன். அதுக்கப்புறம் நான் வந்து ராஜேஷ் ராஜேஷ் சாரோட இன்டர்வியூ, ஐயாவோட இன்டர்வியூ வந்து நிறைய பார்த்தேன். பார்த்ததுக்கப்புறம் ஒரு நம்பிக்கை வந்துச்சு. ஏன்னா ஒரு பத்து வருடம் ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனியில் வேலைக்கு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுறது என்னென்னு தெரியாமல் வேறு என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருந்தப்போ ஒரு ஜோதிடம் கற்றுக்கலாம் அப்படிங்கிறது ரொம்ப நாளாக வந்து மனசுக்குள்ளே ஆசை இருந்தது. சரின்ட்டு ஜாயின் பண்ணேன். அதுக்கப்புறம் ஐயாவோட கிளாஸு, அவங்களுடைய குருமார்கள் எடுத்த வகுப்பு அதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப எளிமையாக புரிகிற வகையில் இருந்தது. ரொம்ப ஈஸியாக கற்றுக்க முடிஞ்சுது. ரொம்ப தயக்கம், ஒரு ஆர்வத்தில் சேர்ந்துட்டேன். ரொம்ப தயக்கமாக இருந்தது. நமக்கெல்லாம் ஜோதிடம் படிக்க வருமா, அது ரொம்ப சிரமமான விஷயமாச்சு எப்படி, ஏன்னா பாரம்பரிய ஜோதிடர்லாம் பார்த்திங்கன்னா அஞ்சு வருஷம் பத்து வருஷம் படிக்கிறேன்றாங்க, பதினஞ்சு வருஷம் ஜோதிட ஆராய்ச்சின்றாங்க. இது எப்படி வந்து சாத்தியம்? நம்ம குறுகிய காலத்தில் ஏஎல்பியில் பதினஞ்சு நாளில் வந்து வகுப்பு சொல்லித்தரேன்றாங்க, இதெல்லாம் எப்படி சாத்தியம், இது எப்படி வந்து முடியும் அப்படிங்கிற ஒரு இது இருந்தது. சரி, இருந்தாலும் ஒரு குருட்டு நம்பிக்கையில் வந்து ஜாயின் பண்ணிட்டேன். ஆனால் ஆகட்டும் பார்ப்போம் அப்படின்னு. ஆனால் வந்து வகுப்பு வந்து ரொம்ப ஈஸியாக ரொம்ப எளிமையாக போகுது. எப்படியும் ஐயா சொ ஐயா சொல்கிற வார்த்தை தான், நீங்கள் என்னை நம்பி ஒப்படைங்க, உங்களுக்கு எப்படியும் நாங்கள் வந்து உங்களுக்கு கற்றுக் கொடுக்க வச்சிட்றோம், நீங்கள் நம்பிக்கையோடு இருங்க அப்படிம்பாரு. அந்த நம்பிக்கையோடு இருந்ததுக்கு அந்த நம்பிக்கையும் வந்து ஏஎல்பியில் வந்து ஆசிரியர்கள் குருமார்கள் எல்லாம் காப்பாற்றிட்டாங்க. அதை ரொம்ப அழகாக புரிகிற அளவுக்கு இப்போ மனசுக்குள்ளே வந்து எல்லா கிரகங்களும் நட்சத்திர பாதங்களும் மனசுக்குள்ளே ஏறி இருக்குது. பலன் எடுக்கிறதுங்கிறது ரொம்ப சுலபமாக வருது. அது மாதிரி வந்து ஏஎல்பி பேசிக் கிளாஸு கூட நான் ரெண்டு டைம் ரீஜாயின் பண்ணி படித்தேன். டஃப்பாக இருந்தது. அட்வான்ஸ் வந்து ரொம்ப நான் கடினமாக இருக்கும்னு நினச்சேன். ஆனால் அது ரொம்ப பேசிக் வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் அட்வான்ஸ் ரொம்ப சுலபமாக போயிட்டுருக்கு. ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப அருமையாக வந்து ஒரு ஒருத்தருக்குமே இது வந்து ஒரு ஒருத்தருமே இது வந்து கற்றுக்க வேண்டிய ஒரு விஷயம் அஸ்ட்ராலஜிங்கிறது. முன்னே வந்து எனக்கு வந்து அஸ்ட்ராலஜினா அவ்வளோ பெருசாக நம்பிக்கை அப்போ கிடையாது. ஆனால் அஸ்ட்ராலஜியை வந்து ஒன்று ஒன்றுமே நம்ம வாழ்க்கையில் நடக்கிற ஒரு ஒரு நிகழ்வுமே வந்து கிரகங்களுடைய ஒரு இயக்கத்தில் நடக்குது அப்படிங்கிறத வந்து இந்த ஏஎல்பியில் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சுக்கிட்டேன். ரொம்ப நல்லா இருக்குது. இனி வந்து அடுத்தடுத்த வருடங்களில் என்ன நடக்க போகுது, எந்த மாதிரியான இது இருக்குது, வாய்ப்புகள் இருக்குது, எந்த மாதிரியான ஒரு இது உள்ள தடைகள் இருக்குதுங்கிறதெல்லாம் நம்ம இப்போயே என்னோடய ஜாதகத்தில் பார்த்துக்குறோம். நண்பர்களுக்கோ தெரிஞ்சவர்களுக்கோ நம்ம ஜாதகத்தையெல்லாம் பார்த்து அதை அதில் வந்து நம்ம கைடு பண்ணும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது நமக்கு. இது நான் வந்து நம்ம வந்து இலவசமாக தான் இப்போதைக்கு பண்ணுறேன். ஆனால் இலவசமாக பண்ணக்கூடாது, ஆனால் இலவசமாக தான் சொல்கிறேன் நான். இருந்தாலுமே அவ்வளோ நல்லா இருக்குது. அவங்களுக்கு வந்து ஒரு கைட் பண்ணி வர மாதிரி. இப்போது எங்கள் ரொம்ப க்ளோஸாக இருக்கிற மாமா ஒருத்தர் இருக்கிறாரு. அப்போ அவங்க பொண்ணு கூட இப்போ ஆஸ்திரேலியா போனாங்க. அந்த பொண்ணுக்கு இப்போ வேலைங்கிறது செட் ஆகாது. ஆனால் அவர் நம்பி அனுப்பிச்சிட்டாரு. ஆனால் அதே மாதிரியே பார்த்தோம்னா போயிருச்சு. போயிட்டு ஏதோ சும்மா பார்ட் டைம் ஜாப் தான் பண்ணுறாங்களே தவிர அவங்க நம்பி போன கம்பெனிலேயே அவங்க வேலைக்கு ஜாயின் பண்ணல. அது அவர்கிட்ட சொல்லவும் முடியாது. ஏன்னா நம்ம ஒரு நாசுக்காக சொல்லி பார்க்கலாம், பட் ஆனால் சொன்னால் சங்கடப்படுவாருங்கிறனால, ஏன்னா ஏன்னா நான் பார்த்துட்டேன் எனக்கு தெரியும் அப்படிங்கிறது. ஒரு இன்னொருத்தருடைய வாழ்க்கையே ஒரு நாலு டீட்டெயிலை வச்சுக்கிட்டு இன்னொருத்தருடைய வாழ்க்கையே பார்க்குற அளவுக்கு இரு இருக்கிற அளவுக்கான ஒரு விஷயம் இருக்குது. அதே மாதிரி ஐயா pothuvudaimoorrthy ஐயாவுடைய இந்த இந்த அற்புதமான ஒரு ஒரு கண்டுபிடிப்பு, லக்னம் வளரும் அக்ஷய லக்னம் பத்ததி. லக்னம் வளரும் என்கிற முறையில் நாம் வந்து வளரும் லக்னத்தை வச்சு பலன் பார்க்கும்போது அவ்வளோ துல்லியமாக வருது. நட்சத்திர பாதங்களின் இதை பொருத்தி பார்க்கும்போது அவ்வளோ துல்லியமான கால அளவையெல்லாம் நம்ம சொல்ல முடியுது. ஒரு ஒரு கா நிகழ்வும் வந்து இந்த இந்த காலகட்டத்தில் நடக்கும் அப்படிங்கிறத வந்து சொல்ல முடியுது. நம்ம வந்து அவர் அவர் கண்டுபிடிச்ச ஒரு ஐயா pothuvudaimoorrthy ஐயா கண்டுபிடிச்ச அந்த ஒரு ஒரு விஷயத்தில் அவரு சொல்லி கொடுத்து நாங்கள்லாம் படிக்கிறது, அவர் வாழ்கிற சமகாலத்தில் வாழ்கிறங்கிறது எங்களுக்கு வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. எல்லா பெரிய மகான்கள் காலத்துலேயும் எதிர்ப்பு இருந்துச்சு, எதிர்ப்பு இருந்தது, விமர்சனங்கள் இருந்தது. ஆனால் சமகாலத்தில் நம்ம வந்து அந்த அதெல்லாம் இருக்க தான் செய்யும். ஆனால் இருந்தாலும் இது பின்னாடி ஒரு நூறு இரநூறு வருடம் கழித்து ஐயாவுடைய ம ஒரு ஒரு மிக மகத்துவம் வந்து தெரியும் இந்த உலகத்துக்கு, இந்த தமிழ் சமூகத்துக்கும் இந்த உலக உலக சமூகத்துக்கும் அது தெரியும். மற்றபடிக்கு வந்து எந்த விமர்சனத்தையோ அதையோ நம்ம வந்து இது பண்ணிக்கவே வேண்டாம். ஐயா ஐயா வந்து இதை பார்ப்பாருன்னு நம்புகிறேன். ரொம்ப பெருசாலாம் எடுத்துக்கவே வேண்டாம், எல்லாம் சும்மா டிஸ்கார்டு பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம், அவ்வளோதான். மற்றபடி இந்த சாஃப்ட்வேர் வந்து அவ்வளோ துல்லியமாக வந்து A L P software வந்து அவ்வளோ துல்லியமாக ஒரு ஒரு விஷயத்தையும் வந்து டேட்டு டைம் வைஸாக நமக்கு வந்து காமிக்கிறதுங்கிறது ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு கண்டுபிடிப்பு தான். மற்றபடி இது ஏஎல்பியில் நான் ஒரு அஸ்ட்ராலஜராக இருக்கிறதுக்கு நான் பெருமைப்படுறேன், ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏஎல்பி குடும்பத்திலேயே நான் பயணிக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோடய விருப்பம். ஏஎல்பிங்கிறது ஒரு குடும்பம், கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் ஜோதிடர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா ஏஎல்பி குடும்பங்கிறது அவ அவ்வளோ பெரிய ஒரு ஒரு ஆலமரமாக ஒரு விருட்சமாக வந்து வளர்ந்து இந்த இந்த மனித சமூகத்துக்கு வந்து பலன் கொடுக்கணும். எல்லாருக்குமே அஸ்ட்ராலஜி தெரியணுங்கிறது ஒரு ஒரு குறிக்கோளாக வச்சு, வீட்டுக்கு ஒரு ஜோதிடருங்கிற ஒரு வச்சு ஒரு குறிக்கோளை வச்சு ஏஎல்பி பயணிக்குது. ஐயாவுக்கும் ஆசிரியர்கள், குருமார்கள் Santhakumar sir, Sathyanarayan sir, Shanthi Devi madam, Uma Venkat madam, மற்றும் நித்யாசங்கர் மேடம், எல்லாருக்கும், எல்லா அனைத்து ஆசிரியர்களுக்கும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் எங்கள் குருநாதர் ஐயா புது pothuvudaimoorrthy sir அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, நன்றிங்க, நன்றி.